பிதாவை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு நான் சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று தம்முடைய சீசர்களுக்கு, தம்முடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் ஒரு அழகான ஆலோசனை கொடுப்பதை பார்க்க முடிகிறது. என் வழியாய் நீங்கள் அமைதி காணும் பொருட்டை நான் இவற்றை உங்களிடம் சொன்னேன். உலகில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்று ஆண்டவர் தம்முடைய ஜனத்திற்கு அவர் என்ன செய்கிறார் என்றால் ஆலோசனை கொடுப்பது மட்டுமல்ல, தைரியத்தை கொடுக்கிறதை பார்க்க முடிகிறது. நீங்க நல்லா கவனித்துக் கொள்ளுங்க, உபத்திரவத்திலிருந்து தேவன் நம்மை மீட்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். என்ன அவர் சொல்லிக் கொடுத்தா, தம்முடைய மகிமையை வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தார். நான் போகின்ற காலம் வருகிறதையா, நான் உங்களுக்காக பாடுபட வேண்டியதா இருக்கிறது, நான் தேவ சமூகத்தில் போய் சென்று நான் காரியங்களை நிறைவேற்ற வேண்டியதா இருக்கிறது என்று தம்முடைய மரணத்தை குறித்து சீசர்கள் சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருந்த வேளையில அவங்க இருதயம் கலங்குவதை பார்க்க முடிந்தது. அதுக்கு ஏசப்பா சொன்னாங்க, நீங்க பயப்படாதீங்க, நீங்க கலங்காதீங்க, நான் உலகத்தை ஜெயித்துட்டேன் என்பதை மட்டும் விசுவாசியுங்கள். ஏனென்றால் நீங்கள் உலகத்தில் வாழ போகிறீங்கப்பா. நான் பரலோகம் சென்று உங்களுக்காய் நான் ஜெபிக்க போகிறேன், பரலோகம் சென்று ஆவியானவரை அனுப்ப போகிறேன், பரலோகம் சென்று தேவ திட்டத்தை நிறைவேற்றும்படியாக இன்னும் நிறைய காரியம் எனக்கு செய்ய வேண்டியிருக்கிறது. பூமியில கர்த்தர் என்னை எதற்காய் அனுப்பினாரோ அந்த காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிற, செய்து முடிச்சிருவேன். ஆனால் பரலோகத்திற்கும் போய் நான் உங்களுக்காக பரிந்து பேச வேண்டிய காரியம் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி பரலோக மகிமையையும் பூமியின் ஆசீர்வாதங்களை குறித்து, பூமிக்கு ஆவியானவர் அனுப்ப போகிற காரியங்கள் எல்லாவற்றையும் குறித்து, தம்முடைய அந்த மரணத்தை குறித்து, தம்முடைய உயிர்ப்பை குறித்து எல்லா ஜனங்களுக்கு தேவன் வெளிப்படுத்தி கொண்டிருந்த அந்த அழகான அந்த வார்த்தைகளை கேட்க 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 இருதயம் கலங்க ஆரம்பிக்கிறது. பயத்தோடு கூட இருக்கிறார்கள், பலவீனத்தோடு காணப்படுகிறார்கள். அப்பதான் இயேசப்பா சொல்றாங்க, நீ கலங்காத, நீ பயப்படாத, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டே இதை நான் உங்களுக்கு சொன்ன சொல்றேன்பா. நீங்க பயப்படுவதற்காக நான் சொல்லவில்லை, நீங்கள் கலங்குவதற்காக சொல்லவில்லை. நான் உங்க கூட தான் இருப்பேன், உலகத்தின் முடிவு பிறந்த உங்க கூட தான் இருப்பேன், நீங்க அதை குறித்து எதையும் யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை சொல்கிறாரு. உலகம் உபத்திரப்படுத்துவதற்கு ஆயத்தமாய் இருந்தாலும் நீங்கள் திடனாயிருங்கள். சூப்பர்லாங்க, நீங்க பலனாயிருங்கள். இந்த உலகம் உங்களை நெருக்கும், பலவிதமான போராட்டங்கள் உங்களுக்கு உண்டாவதை நீங்கள் காண்பீர்கள். ஆனாலும் நீங்கள் தோற்று போக மாட்டீர்கள், நீங்கள் துவண்டு போக மாட்டீர்கள். நான் உங்களோட கூட இருந்து நீங்கள் ஜெயம் எடுப்பதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஏனென்றால் நானே உலகத்தை ஜெயித்திருக்கிறேன் என்றால் நீங்க ஜெயிக்க மாட்டீங்களா அப்படிங்கிறார் ஆண்டவர். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்களேன். நான் ஜெயிச்சிட்டம்பா, மாம்சத்தில் வந்த நான் இந்த உலகத்தை ஜெயித்து விட்டேன். எதுக்கு மாம்சத்தில் வந்து தெரியுமா? உலகத்தில் வாழ்வது எளிதான காரியம், உலகத்தை ஈஸியா ஜெயிச்சிடலாம் என்று சொல்லிதான் உங்களுக்கு காண்பிக்க முடிய அந்த மாதிரி காண்பிக்க இந்த பூமிக்கு வந்த, இப்ப நான் ஜெயிச்சிட்டேன் பாரு, நீ ஜெயிச்சிருவ. இதுதான் தெய்வம் நமக்கு தந்திருக்கிற உன்னதமான அதிகாரம். உபத்திரவத்தில் ஜெயம் எடுக்கும்படி கர்த்தர் நம்மோடு கூட அசை வாடுகிறவராய் இருக்கிறார். கர்த்தர் ஜெயம் எடுத்தது போல நீங்களும் நானும் ஜெயம் எடுக்கும்படியாய். நல்ல கவனிங்க, இந்த உபத்திரவம் பெருக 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 அநேக தேவனை விட்டு விலகி தேவனுக்கு விரோதமாய் எழும்புவதை பார்க்க முடிகிறது. ஒன்னாவது காரியம். இரண்டாவது காரியம், இன்னும் அநேக தன்னை தானே காயப்படுத்தி தனிமையாக்கி கொண்டு மரணத்திற்கு நேராய் தன்னை அவர்கள் வழிநடத்தி கொள்ளுவார்கள் என்பதையும் பார்க்க முடிகிறது. மற்றவர்களையும் அவர்கள் காயப்படுத்தி துன்புறுத்துவார்கள் என்பதையும் பார்க்க முடிகிறது. அதையும் ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்கிறது. இன்னும் சிலர் நல்லா கவனித்துக் கொள்ளுங்களேன், தேவனுக்குள் தன்னை திடப்படுத்திக் கொள்ளுவார்கள். அதுதான் உண்மை. அவங்க தான் ஜெயிக்க முடியும். தேவனுக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டு அவர்கள் தன்னை தானே செதுக்கிக் கொள்ளும்படியான பாக்கியவதிகளாய் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். உபத்திரவம் என்பது தேவனுக்குள் நம்மை புதைக்கும்படியாக, தேவனுக்குள் நம்மை இணைக்கும்படியாக இந்த உலகத்திலே உருவாவது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உபத்திரவப்படுத்தல, உலகம் உபத்திரப்படுத்துகிற பொழுது ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நான் மரித்து போக நினைக்க கூடாது. ஐயா, நம்முடைய பிரச்சனையை அடுத்தவங்கள்ட்ட காமிச்சு அடுத்தவங்களை துன்புறுத்தக்கூடாது. மாறாக அந்த உபத்திரவம் என்பதை நம்மை நாமே செதுக்கிக் கொள்ளும்படியாய், நம்மை நாமே கிறிஸ்துவுக்குள் புதைத்துக் கொள்ளும்படியாய், நம்மை நாமே தேவனோடு இணைத்துக் கொள்ளும்படியாய் இந்த உலகத்திலே நாம் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் நாம் செய்ய வேண்டும். நல்ல கவனிங்க, உபத்திரவத்தோடு கூட போராடி நம்ம ஜெயிக்க முடியாது என்பது உண்மை. நீ உபத்திரவத்தோடு போராட வேண்டாம். அதைத்தான் ஏசப்பா சொல்றாங்க. உபத்திரவத்தோடு போராடாதீங்க. உபத்திரவத்தை சரி பண்ணுவதற்கு வழிகளை நீங்கள் தெரிந்து கொள்ளாதிருங்கள். உபத்திரவத்தை ஜெயித்தவர் உங்களோட கூட இருக்கிறவர், அவரோடு கூட நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்களேன். அவரோடு நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். தாவீது பிரச்சனையின் மத்தியில கல்லெறிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில கூட இருந்தவர்களே புறப்பட்ட பொழுது தேவனுக்குள் தன்னை திருப்பிக் கொண்டு திடப்படுத்திக் கொண்டார். தேவனுக்குள் புதைத்துக் கொண்டார் தன்னை. நல்ல கவனிங்க, தன் முகத்தை தேவன் மீது பதிய வைத்தார். எபிரேயர் பதினொன்னு, எபிரேயர் பனிரெண்டு இந்த அதிகாரம் வாசித்து பார்த்தோம் அப்படின்னம்னா, விசுவாசத்தில் அவர் ஜெயித்தார்கள் என்றால் எப்படி தெரியுமா? தேவனுக்குள் தன்னை மறைத்துக் கொண்டார்கள். அது எபிரேயர் பன்னிரெண்டு ஒன்று சொல்லுகிறது. விசுவாசத்தை துவங்கினவரும் முடிக்கிறவருமாய் இயேசு கிறிஸ்துவின் மீது உங்களை பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அவருக்குள்ள நீங்க உங்களை அடக்கிக் கொள்ளுங்க. இது ஒண்ணு ரொம்ப ஈஸிங்க. இதைத்தான் நம்ம செய்ய மறுக்கிறோம். நம்ம பல பிரயாசங்களை பட்டு மாம்ச பிரயாசங்களோடு கடவுளை தேட பார்க்கிறோம். அவர் சொல்றாரு, நீ அப்படிலாம் கஷ்டப்பட வேண்டாம். நீ நடந்து முழங்கால போட்டு ஊர் ஊரா நீ போக வேண்டாம். நீ சுத்தி சுத்தி வர வேண்டாம் ஆலயங்களை. நீ ஒன்னே ஒன்று செஞ்சா போதும், உன்னை எனக்குள் நீ கொடுத்துரு, அவ்வளவுதான் மேட்டர். தாவீது தேவனுக்குள் தன்னை திடப்படுத்தினார்.
தண்டுகளை பின்தொடர்ந்து அற்புதங்களை அவர் கொண்டு வந்தார். நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ற ஒரே ஒரு ரகசியம், ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி ஏன் போட்டு எனர்ஜியை வேஸ்ட் பண்றீங்க? ஞானத்தோடு கூட தேவனை அண்டிக் கொள்ளுங்கள். ஞானம் என்பது என்ன தெரியுமா? கர்த்தரை அண்டிக் கொள்வதுதான் ஞானம். நீங்க ஞானத்தோடு தேவனை அண்டிக் கொள்ளுகிற பொழுது ச சூப்பருங்க, அவர் உங்களுக்காய் சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவர். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கலங்காதீங்க, பயப்படாதீங்க. அவர் ஜெயம் எடுத்தார், நாமும் ஜெயிக்கும்படியா இன்னைக்கு ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுப்போம். பிதாவை நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உபத்திரவத்தில் எங்களுக்கு ஜெயத்தை தரக்கூடிய எங்கள் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் நாங்கள் உம்மை பற்றிக் கொள்ளுகிறோம், அண்டிக் கொள்ளுகிறோம். உம்மை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்கிற வேத சத்தியத்தின்படி இன்றைக்கு நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தரின் ஆவியானவர் பிள்ளைகள் மீது நீர் வைத்திருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காய் நன்றி அப்பா. தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை ஆசீர்வதித்து வரக்கூடிய எல்லா நாட்கள் பிள்ளைகள் மகிழ்ந்திருக்க ஆண்டவருடைய மகிமை பிள்ளைங்க மேல இறங்குவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.